கேளுங்கண்ணே, என்ன கேட்கணுமோ கேளுங்கண்ணே, கேளுங்க. உங்களுக்கு என்ன கேட்கணும்?
நீங்க ஏன் தமிழ்நாட்டுக்கு நீட்டு வேணாங்கிறீங்க?
நான் நீட்டு வேணாம்னு சொல்லலை, நீட்டு வேணும்னு தான் சொல்கிறேன். நீட்டு கோச்சிங் வந்து ஊருக்கு பத்து பள்ளிக்கூடம்ண்ணே, பத்து பள்ளிக்கூடத்துக்கு ஒரு டீச்சர் வச்சா என்ன என்ன செலவாகிட போகுது? ம் அதுக்கு பேசாமல் இந்த பஸ்ஸில் ஃப்ரீயாக கட் பண்ணுங்கள், இல்லை ஒரு ரூபாய்க்கு டிக்கெட்டு கொடுங்க, அந்த காசை வச்சு நீட்டுக்கு கோச்சிங் நடத்துங்க.
இது வந்து எடுத்த கவுத்தன்னு நீங்க வந்து சொல்ல முடியாதுல்ல. திடீர்னு வந்து பசங்க வந்துடுறீங்க.
எடுத்தங்க கவுத்தணும் இல்லையே, பண் பண்ண முடியாதுன்னா இல்லை. ஜூன் ஒன்றாந்தேதி ஆனால் கள்ளச்சாராயம் விற்றா இப்போ ஆயுள் தண்டனை கொடுங்க, ஆயுள் தண்டனைன்னு ஒரே நாளில் மாற்றுறீங்க, பத்து லட்சம் ஃபைனுங்கிறீங்க.
ஆ.
ஆ ஏன் இதை ஒரே நாளில் சட்டம் கொண்டு வர முடியாதா? இதெல்லாம் சொன்னால் மக்கள் வேணாங்க போகிறாங்களா? இல்லைங்க, உங்களை இது இதுக்காக தான் சொல்லி சொல்லுங்கள்.
ஏங்க உங் உங்களுக்கு பின்னாடி ஏதோ ஒரு கட்சி செயல்படுது, என்னன்னு சொல்லுங்க.
கட்சி இல்லைண்ணே, இது ஒரு என் கட்சி விஜய் கட்சி தானே, தமிழக வெற்றி கழகம் தானே செயல்படுது, வேறு ஒன்றும் செயல்படலை. அது சார்பாக தானே நான் பேசுகிறேன். தலைவர்கிட்ட இப்படி சொல்லுங்கள் பேசணுன்னா அவர் பேசட்டும், நான் அவருக்கு அறிவுரை கொடுக்குறேன். பஸ்ஸில் ஒரு ஃப்ரீ டிக்கெட்டை கட் பண்ணுங்கள், ஏன் கட் பண்ணுறீங்க கேட்டால் சொல்லுங்கள்.
சரி, த தமிழக வெற்றி கழகம் சார்பாக நீங்க ஏதாவது போராட்டம் நடத்துங்க, ஏதாவது பண்ணுங்க, சும்மா பேசக்கூடாதுல்ல.
ம். ஒரு பத்து பேருக்கு ஏதாச்சும் நீங்க செய்யுங்க.
பத்து பேர் செய்த நான் சொல்லலையே.
ஒரு இல்ல, நீங்க ஒரு தொகுதியில மாற்றம் கொண்டு வாங்க. நீங்க ஒரு அரசியல் கட்சி, நீங்க நினைச்சா மாற்றம் கொண்டு வரலாம். அப்ப ஒரு தொகுதியில மாற்றம் கொண்டு வந்தா எல்லாரும் அதை விரும்புவாங்கல்ல. அப்ப எல்லாரும்
மாற்றம் ஒன்றே மாறாதது என்னைக்குமே.
நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நான் ஒரு வீடு கட்டினா என்கிட்ட ஒரு இடமாவது இருக்கணும்னு. இடம் இருக்கவங்ககிட்ட என்ன சொல்கிறேன், நீங்கள் இந்த இடத்துல இப்படி வீடு கட்டுங்கன்னு சொல்கிறேன். அது என்ன சொல்கிறேன், ஆட்சியில் இருக்கவங்கள பஸ்ஸுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறீங்க, அதை கட் பண்ணிவிட்டு ரைடு வந்தால் வந்துட்டு போகுது, கட் பண்ணிவிட்டு இப்படி ஒரு கோச்சிங் கொடுங்க, ஏன் கட் பண்ணீங்கன்னு பெண்கள் கேட்டால் சொல்லுங்கள்.
ரைடு ரைடு வரும்போது ரைடு.
நம்ம நாட்டிலேருந்து ஒரு டாக்டர் ஃபாரினில் போய் பெருமை வந்தால் நீட்டில் டெய்லி வருஷத்துக்கு நூறு பேர் பாஸ் ஆனால் நம்ம தமிழ்நாட்டுக்கு தானே பெருமை. நாளைக்கு உங்கள் பொண்ணே உங்கள் பையனே கூட டாக்டர் ஆகலாம்.
சரி, அந்த நீட்டு எதிர்கொள்றதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்க.
அந் அந்த ஐடியா தான் சொல்கிறேன். உங்களுக்கு இப்படியே கோச்சிங் ஆரம்பிக்க காசு இல்லைன்னா பஸ்ஸு ஃப்ரீயாக கட் பண்ணுங்கள். கட் பண்ணிட்டு அந்த காசை வச்சு கோச்சிங் சென்டர் ஆரம்பிச்சு விடுங்க ஒரு ஊருக்கு. ஊர்லேருந்து டெய்லி எப்படி பார்த்தாலும் ஒரு ஆயிரம் ரூபாய் பஸ்ஸு காசு செலவாகும்ல கவர்மெண்ட்டுக்கு.
நீங்க நீட் கோச்சிங் சென்டர் ஆரம்பிக்கிறதுன்னா அது வந்து ஃபீஸ் வாங்காம ஆரம்பிங்க. அப்படியே வாங்கினாலும் ஏழை மக்களும் பயன் கட்ட முடியிற அளவுக்கு ஃபீஸ் நிர்ணயம் பண்ணுங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபீஸ் எதுக்குண்ணே? இலவச கல்வி கொடுக்கலாம்ண்ணே, உங்களால் முடியாதா? இலவசமாக பஸ்ஸுக்கு கொடுக்குற நீங்கள் இலவசமாக உங்களுக்கு நீட் கோச்சிங் கொடுக்க முடியாதா? பஸ் டிக்கெட் ஃப்ரீயாக கொடுக்குறீங்க உங்களால்.
ஏங்க, இல இலவசமா மருத்துவமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எப்படி கல்வியை கொடுப்பாங்க?
நான் கொடுங்கன்னு தானே சொல்கிறேன், கொடுக்க வேணாம்னு சொல்லலையே, அதுக்கு ஐடியாவும் தானே சொல்கிறேன். இப்போ கவர்மெண்ட் ஜிஹெச் கூட இருக்குது, கவர்மெண்ட் கோச்சிங் சென்டர் எங்கே இருக்குது? படிக்கிறதுக்குன்னு கோச்சிங் சென்டர் எங்கே இருக்குது? ஸ்கூல் மட்டும் தான் கட்டியிருக்கீங்க.
சரி, தமிழக வெற்றி கழகம் சார்பாக இந்த வாதங்களை எல்லாம் நீங்க முன்வைங்க.
இப்போ என்ன சொல்கிறேன்னா, இல்லை இப்போ மத்தியில் இருக்க அரசு என்ன சொல்லுது? நீட் தேர்வு வைக்கிறோம் பாஸ் ஆகுங்கன்னு சொல்லுது. அந்த போட்டியவே உங்கள் தமிழ்நாட்டு கல்வியால் ஏன் ஏற்றுக்க முடியல? சரிங்க நீங்கள் வைங்க, நாங்கள் இந்த கோச்சிங் கொடுத்து பாஸ் பண்ணி காட்டுறோம், எங்கள் மாநிலத்துலேருந்து முதல் நூறு இடத்த பிடிக்கிறோம்னா உங்களால் ஏன் தைரியமாக ஒரு இது கொடுத்து கோச்சிங் கொடுக்க முடியல? அதை பண்ணலாம்ல நீங்கள்.
சரி, தமிழக வெற்றி கழகம் சார்பாக இந்த வாதனையெல்லாம் முன்வைங்க.
ஏங்க இல்லை, நான் தான் தமிழக வெற்றி கழகம் நான் என்ன சொல்கிறேன்னா, வேர்ல்டு செஸ் சாம்பியன்லேயே தமிழ்நாட்டிலேருந்து தான் போய் பிரக்யானந்தா ஜெயிச்சுட்டு வந்தார். அப்போ உங்களுக்கு பெருமையாக தானே இருந்துச்சு. அதே இதே போய் வேர்ல்டில் ஒரு டாக்டர் வந்து நிற்கிறப்ப தமிழ்நாட்டில் இருந்து தான் சொல்லி சொல்கிறதுல உங்களுக்கு பெருமை தானே.
பாயிண்ட் பிடிக்கிற அண்ணா, பாயிண்ட் பாயிண்ட்.
இப்ப இறுதியா நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
இறுதியாக என்ன சொன்னேன்னா, எதுவாக இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு சென்ட்ரல்ல இருந்து ஒரு சவால் வருதா, அதை எதிர்த்து ஜெயிச்சு எங்கள் மாடல் இங்கே என்ன மாடல் வேணாலும் சொல்லிக்கங்க, எந்த கட்சி வேணாலும் இருக்காங்க, எங்கள் ஆட்சியில் நாங்கள் இப்படி பண்ணோம். இப்போ நீட்டில் நீட்டு கோச்சு கொடுத்து இந்த ஆட்சியிலேயே நூறு பேர் பாஸ் ஆனால் உங்களுக்கு தானே பெருமை. இந்த எங்கள் இதில் நாங்கள் நீட்டை எதிர்த்து நல்லா கோச்சிங் கொடுத்து தமிழகத்தை முதல் மாநிலமாக மாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிக்கலாம்ல, பெருமை உங்களுக்கு தானே. இது எங்கள் தலைவராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், யார் பண்ணாலும்
எந்த மாநில தலைவராக இருக்கட்டுங்கிறீங்க.
ஏங்க உங்க தலைவர் தலைவருங்கிறீங்க, உங்க தலைவர் யாருங்க?
ஆ எங்கள் தலைவர் எனக்கு பிடிச்ச தலைவர் விஜய். அது அவரே பேசினாலும் சரி, இல்லை அது இல்லை அவர் வந்து அவர் ஆட்சியில் வந்து செஞ்சாலும் சரி, இல்லை வேறவங்களே இப்போ செஞ்சாலும் நடந்தாலும் நடக்கட்டும், இப்போயே நடந்தாலும் நடக்கட்டும், எங்களால் வந்து நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் செய்ய முடிஞ்சால் அது எங்களுக்கு பெருமை தான், எங்களால் செய்யப்பட்டதுங்கிற பெருமை தான்.
சரி, இறுதியாக தமிழக வெற்றி கழகம் ஆட்சிக்கு வந்தா நீங்க மக்களுக்கு என்ன செய்வீங்க? உங்க கொள்கை என்னன்னு நீங்க இன்னும் அறிக்கை அறிவிக்கவே இல்லை.
தலைவர் என்ன கொள்கை சொன்னாலுமே எங்களுக்கு அப்போதைக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் தலைவருக்கு சொல்லுவோம், தலைவர் அதை செயல்படுத்துவார். இப்போதைக்கு நீங்கள் இதான் நீட்டு தான் பிரச்சனையா, கள்ளச்சாராயம் பிரச்சனை இதுக்கு தீர்வு சொல்லுவோம். அப்போதைக்கு என்ன பிரச்சனை வருதோ அதை சரி பண்ணி தமிழகத்தை முதல் மாநிலமாக கொண்டு வருவோம், வேறு லெவலுக்கு கொண்டு வருவோம். இதுதான் மேட்ரு.
இப்படித்தான் எல்லா கட்சியும் சொல்லி வர்றாங்க. உங்களுக்கு மட்டும் என்ன தனித்துவம்? அதை சொல்லுங்க பார்க்கலாம்.
அதான் சொல்ல, இத்தனை பேர் மாதிரி நாங்களே இல்லை. இப்போ வந்து அப்போ இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பது இப்போ இல்லை, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாங்கள் இந்த யுகத்துலான இருக்கோம். எங்கள் யுகத்துக்கு என்ன தேவையோ நாங்கள் செய்வோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாருங்க, வெற்றி நிச்சயம்.
ரெண்டாயிரத்தி இப்போ என் தலைவர்.
உங்களுக்கு வாக்களிச்சா நம்பிக்கையோட இருக்கலாம்னு சொல்றீங்க.
கண்டிப்பா தமிழக வெற்றி கழகத்துக்கு நீங்க வாக்களிச்சீங்கன்னா நீங்க உறுதியா எது இருந்தாலும் வெல்லலாம்.
ஆமாம், இப்போ நான் நாங்கள் இப்போதைக்கு என்ன பேசுகிறோமோ இதே தான் எங்கள் தலைவரே வந்து கேட்டாலும் இப்படி பேசாதீங்கன்னு சொன்னாலும் தலைவரே நம்ம நாட்டுக்கு இது தேவை, இதை பண்ணுங்கன்னு சொல்லி வேண்டுகோள் வைப்போமே தவிர எங்கள் இதில் இருந்து பின்வாங்க மாட்டோம். இது மாதிரி தலைவரை முன்னோக்கி தான் எடுத்துகிட்டு போவோம். எங்கள் கட்சியை வேர்ல்டு கட்சியாக மாற்றுவோம், தேசிய கட்சிலாம் இல்லை, உலக கட்சியாக மாற்றுவோம்.
உலக த த தமிழ் முன்னேற்ற கழகம்னு சொல்லி மாத்தோம்.
ஆமாம், எங்கள் தமிழ்நாட்டிலேருந்து போய் எங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டரு ஒரு கிரிக்கெட்டில் போய் நாளைக்கு தமிழ்நாட்டிலேருந்து ஒரு டோனி போய் செஞ்சு எடுத்து கப்பு வாங்கி கொடுப்பாரு. ஒரு நீட்டில் எங்கள் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஆள் பாஸ் ஆகி போய் நிற்பாங்க. வேறு என்ன சாம்பியன்ஷிப் என்னென்ன இருக்கோ எல்லாத்துலேயும் வாங்குற அளவுக்கு நாங்கள் பண்ணுவோம். இதுதான் உண்மை. எதையுமே நாங்கள் அதான் சொல்ல முடியல. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறது, அமெரிக்காவில் வேர்ல்டு கப் நடக்குது, ஈட்டி எறிதல் நடக்குது, அதில் நடக்குதுன்னு சொன்னால் நாங்கள் அதில் போய் போட்டி போட்டு தான் ஜெயிப்போமே தவிர அமெரிக்காவில் நடக்குது அது எங்களுக்கு வேணாம், தமிழ்நாட்டில் நாங்கள் வச்சு ஜெயிச்சுக்கிறோம் ஈட்டி எறிதல்லாம் சொல்ல மாட்டோம். அமெரிக்காலையும் போய் நாங்கள் ஜெயிச்சுட்டு வரோம்னு சொல்லுவோம்.
அப்படி தான் மோட்டிவேஷன் இருக்கணுமே தவிர இல்லை எங்களுக்கு வேணான்னா நம்ம தமிழ்நாட்டோட பெருமையை எங்கேயும் சொல்ல முடியாது. அது
சரி, த தமிழக வெற்றி கழகத்துக்கு ரெண்டு கோடி தொண்டர்கள் நிர்ணயம் பண்ணீங்களே, அது எந்த லெவல்ல இருக்கு?
எங்கள் பேச்சை கேட்டு எங்களை நம்பி இனிமேல் சேருவாங்க. இது வரைக்கும் சேரலைனாலும் நாங்கள் இப்போ சொல்கிறத கேட்டு இனிமேல் சேருவாங்க.
ஏன் நாங்க வந்து யாரும் வந்து நீங்க வந்து சேருங்க சேருங்க நாங்க வந்து வற்புறுத்தல, தானா சேராங்க.
ஆ, தானா சேர்றது.
இது வந்து தானா சேர்ந்து கூட்டம். இது இந்த கூட்டத்தை ஒண்டி பாருங்க, நீங்க வேற லெவலா இருக்கும்.
நானே நான் இத்தனை நாள் ரசிகனாக இருந்தேன், இப்போ எங்கள் தலைவருக்கு ஆதரவாக இருக்கேன். அவ்வளவுதான். இது மாதிரி என்னை மாதிரி பல இளைஞர்கள் இருப்பாங்க, பல பேருக்கு பல கருத்துக்கள் இருக்கும். இதெல்லாம் கேட்டு கட்சி நல்ல முடிவாக எடுத்து செயல்படும்.
பல பேர் பல இதை சொல்லுவாங்க.
நீங்க ஒரு தனித்துவமான கட்சியா செயல்பட போறீங்க தமிழ்நாட்டுல.
ஆமாம், எங்களை மாதிரி தான் இனி ஒரு ஆட்சி இருக்கணும்னு சொல்லுவாங்களே தவிர வேறு மாதிரி மாடல் எங்கேயுமே இனி இருக்காது. எங்களை பார்த்து எல்லா ஸ்டேட்டும் எல்லா நாடும் கற்றுக்கணும்.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆண்டா அமையுங்கிறீங்க.
ஆமாம், அது வந்து மக்களாகிய நீங்கள் வந்து அதுக்கு ஆதரவு கொடுக்கணும். எங்கள் பேச்சை மட்டும் கேட்டுட்டு இத்தனை நாள் சீமான் பேச்சை கேட்டீங்க, கேட்டுக்கிட்டு சும்மா இருந்த மாதிரி இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் இப்படி
இல்ல, மக்களுக்கு ஆதரவு நீங்க கொடுக்கணும்னா மக்கள் நீங்க போய் சந்திக்கணும் இல்லைங்க.
சந்திப்போம்னே, எங்கே என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள், வந்து சந்திப்போம். இப்போ கள்ளக்குறிச்சியில் நடந்துச்சு, போய் சந்திச்சோம்ல, அது மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி உங்கள் ஏரியாவில் இருக்க தமிழக வெற்றி கழகத்திட்ட சொல்லுங்கள். அவங்க அந்த பிரச்சனையை கழகத்து தலைவர்கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த முடிவு எடுப்போம். எல்லோரும் சேர்ந்து எல்லா மாவட்டத்துலேருந்து வந்து உங்கள் மாவட்டத்துக்கு அந்த பிரச்சனைக்கு நின்று போராடுவோம்.
நான் அதுக்காக தனி ஒரு பிரிவு படை ஒன்று போட்டு அதுக்காக நாங்கள் எல்லாமே தயாராக இங்கே வைப்போம்.
ம்.
நாங்கள்
வேறு என்ன சொல்லுங்கள், என் கட்சியை பற்றி நீங்கள் வேறு என்ன தெரிஞ்சுக்கணும்?
உங்க கட்சியை பத்தி நிறைய நீங்க அரசியல்ல இன்னும் நீங்க முன்னெடுத்து வைக்கணும்னு நினைக்கிறேன்.
முன்னெடுத்து வைக்கணும். எங்கள் தலைவருக்கு ஆலோசனை ஆலோசகராக ஆகணும்னு தான் ஆசை. அதுக்கான வாய்ப்பு கிடைக்குமான்னு தான் தெரியல. அப்படியே கிடைக்கலனாலும் நான் இங்கேருந்து ஆதரவு ஆலோசனை சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
ஆனா விஜயண்ணா உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன், எங்க அண்ணன் காளிசரனை நீங்க ரைட்டராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று.
பேர் வேணாம், தளபதியின் தம்பின்னு சொன்னாலே போதும், பேர்லாம் தேவையில்லைங்க. தளபதி தம்பி சிவகங்கை மாவட்டத்துலேருந்து வந்திருக்காருன்னு சொன்னாலே போதும். மீதி எல்லா புகழும் தலைவரே வச்சுக்கட்டும். வேறு என்ன சொல்லுங்கள்?
அவ்வளவுதாங்க. இத்துடன் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன்.
சரி, எடுத்துக்கிறீங்களா? சரி, ரைட்டு. எங்கள் தலைவருமே இனிமேல் எங்கே நீட்டை பற்றி பேசினாலும் நீட்டு வேணும்னு சொல்லியே பேசட்டும். அதுக்கு தகுந்த கோச்சிங் வேணும்னே சொல்லட்டும். வேறு சொல்லுங்கள். அடுத்து எங்கள் தலைவர் பேசுகிறாரோ அதுக்கு பதில் அப்போதைக்கு நான் சொல்கிறேன். வேறு வேறு உங்கள் கேள்வி என்ன சொல்லுங்கள். வேறு அரசியல் கேள்வி, கட்சி கேள்வி, வேறு ஏதாவது ஒரு கேள்வி.
வேற அடுத்த அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
அடுத்து அடுத்த வீடியோவிலிருந்து சந்திக்கும் வரை விடைபெறுவது தமிழக வெற்றி கழகம்.
நல்லதே நடக்கும். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.